അയയ അയയ ഈ പാടിയെ കുടമാറി വീടുങ്ങളെ രൗന്തു ഓടിക്കുന്നു അയയ അയയ കുഞ്ഞി നീരാൽ നാം ബുഷ്ടി ചിത്രങ്ങൾ മെലിഞ്ഞി കൊടിക്കുകടോ അതുകിട പാകുഞ്ഞേട്ടൻ പാട്ടോ അയയ അയയ ഈ പാടിയെ കുടമാറി വീടുങ്ങളെ രൗന്തു ഓടിക്കുന്നു பதினாறு ஆண்டுகளில் உறவாகின்றன இன்றுவரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சட்டங்களுக்கு நினைவு நடக்கின்றன அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவிரக்கம் கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் ரத்தம் தோன்ற புரிந்த பூமியை அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகவயப்படுத்தி சுதந்திர வேடிக்கைக்கான மூச்சு காட்டுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூன முடிவாய்க்கால் கிடங்கில் இன்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கிய வெற்றி கொள்ளவும் ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழைப்பின் காரணமாக தமிழ் தேசம் படிப்படியாக அறிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக ஈகங்கள் போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு பெட்ட தெளிவாக ஆவணப்படுத்தி உள்ளது தமிழ் இன அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகிப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பே அரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் முக்கியத்துவத்தை தனது நலன்களுக்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒற்றையாற்றிய அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டும் பிரித்தானிய காலனித்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாற்றிய அரசியல் கட்டமைப்பை தமிழ்நா அழைப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பௌத்தவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வழிவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தொடுத்தது அப்போரே மகாபரன்சே இதிகாச வரலாற்று புனிவின் விவரங்களுக்கு கூட நியாயப்படுத்தி கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியன காட்டி ஓவதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் செயற்றிட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இராணுவ முன்வழிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வெளிவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கை தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பு அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் மயமாக்குவதும் கண் நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தோராம் ஆண்டில் இருபத்தோராம் நூற்றாண்டில் துருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏகது பேர அரசு கட்டமைப்பானது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையிலும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று ஒளிவாய்த்தாலும் இன்று பலஸ்தீனம் கொண்டு வருகின்றது தமிழ் இனத்தில் நடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஒருமுறை ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல

ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் அழிப்பு உடந்தையர்களாக அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நிலமீர்ப்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஊழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் மீனபாவையும் அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முடிவது இத்தீவின் பயிலத்தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெரும் தேசியவாத உரிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு பேரரசை கட்டமைக்க முயலும் உலக விழந்தின் வல்லாதிக்கத்திற்கும் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டாவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தெளிவுள்ள முடிவுகள் எடுத்துக்காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் வைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பே இன அழிப்பின் இறுதி ஆயுதமாகும் என்ற வரிகள் தற்போது ஆட்சி கலையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் ஆக வேண்டும் தமிழின அழிப்பை நினைவு விடுவதற்கான இணைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு கூறையும் அதற்கான நீள பொறுமுறையிலும் அந்நூறு அரசாங்கம் கட்டிக்கழிக்கும் போட்டு கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையின் நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு மீழு வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழுப்பு குற்றத்தை மலினப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விளைவு வரலாறு எதிர்ப்பு தற்போது ஆட்சி அளித்த அனுபவ அரசாங்கம் தமிழினத்தில் பூக்கு அரசியல் வேணவாவை தருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஊழியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை உழவியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழ் இனத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டவிழ்த்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஈழத்தமிழினம் முழுவதில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழ் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குறையின் நம்பிக்கை வேறுபாடுவோடு அல்ல உத்தி வேறுபாடுடன் கொண்டு கூடுவது இது எம் இனத்திற்கு வரலாறு தரும் உறுதி தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் இறுதி சந்தர்ப்பத்தின் அறிவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழின இன அழிவிற்கான நீதி கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி உமக்காகவும் எம் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மரபர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த இரத்தம் தூங்க மண்ணிலிருந்து உறுதி போடுவோம் அன்பிற்கும் பெருவகுப்புக்கு முடியும் அவர்களே முடிவாய்க்கால் உயர் தமிழர் எழுச்சியின் அருகே தமிழின அழிப்பை முடிவாய்க்கால் கிடலில் நீர் கூறுவது எழுச்சியை சுற்றி நிற்கின்றது உயர்தமிழினமாக சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புலிசார் நலன்களுக்காக தக்கவைத்துக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணிதிரன்களை தவிர வேறு வித தேர்வும் தொமர்த்தப்படவில்லை வரும் போடந்துரும்பவர்களின் நினைவுகளின் மீது நாம் கொண்டிருக்கும் தமிழின விடுதலை நம்பிக்கை மீது சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாள் அந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமையின அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உணர்ந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் முன்னிறுத்தவும் நிறுத்தவும் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான உறையாண்மை எனதும் ஒருபோதும் பிராதீனப்படுத்தவில்லாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாற்றி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் நான்கு கூட்டு உயர் தமிழர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழின அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்து அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள்